எதிர்மறை எண்ணங்களை எதிர்கொள்வது எப்படி? எண்ணத்தினை அடக்க நினைத்தால் அலையும், அறிய நினைத்தால் அடங்கும். எண்ணத்தை ஆராய்ச்சியிலும் தூய்மையிலும் வைத்திருப்பவனே ஞானி. முயற்சி செய்தால் நாம் ஒவ்வொருவரும் அந்த நிலையை அடையலாம். நல்ல எண்ணங்களை நீங்களாகவே விரும்பி மனதில் இயங்க விட்டு கொண்டிருக்க வேண்டும். அதை உண்மையாக நம்பும் பட்சத்தில் நனவாக முடியாத கனவு என்ற ஒன்றே இருக்காது. விரும்பியதை பெற்றுக்கொண்டிருக்கிறேன் என்ற மகிழ்ச்சியான மனநிலையோடு அணுகுங்கள். நீங்கள் அடையப் போகும் நிகழ்வுகளையோ அல்லது நபரையோ நீங்கள் விரும்பிய விதத்தில் வாழ்த்திக் கொண்டே இருங்கள். உங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கையால் அரியணை ஏற்றுங்கள். வெளியே பார்த்து கொண்டிருக்கும் மனதை உள்நோக்கி கவனித்தால் மனமானது தன்னை பார்வையாளனாக ஆக்கிக்கொண்டு தன் நிறை குறைகளை அலசும். குறைகளை களைந்து நிறைகளால் நிறையக்கூடிய தகுதியை பெறும். அதற்கு நதியின் போக்கோடு நாமும் செல்வது போல் தியானம் உங்களுக்கு உதவி செய்யும். தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி.